இந்திய வனப்பணி 2023ற்கான தேர்வு முடிவுகள் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 147 பணியிடங்கள். அகில இந்திய அளவில் 147 பணியிடங்களுக்கான இந்த தேர்வுல தமிழ்நாட்டிலிருந்து 8 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அந்த 8 பேருமே நான் முதல்வன் திட்டத்தினுடைய பயனாளிகள் அப்படின்னு பெருமையா சொல்ல முடியும். அந்த நான் முதல்வன் திட்டம் மூலமா பயனடைந்து அகில இந்திய வனப்பணி தேர்வுல தேர்ச்சி பெற்றவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவர்களுக்கு பின்னாடி கடின உழைப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் அரசு அவர்களுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க. இதன் காரணமா அவர்களுக்கு இந்த வெற்றி சாத்தியப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வெற்றி பெற்றிருப்பது இவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசாங்கம் அப்படின்னு சொல்ல முடியும். காரணம், நான் முதல்வன் அப்படின்ற ஒரு திட்டத்துல அதனுடைய ஒரு பிரிவா நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு தொடங்கப்பட்டது. அந்த போட்டித் தேர்வுகள் தொடங்கப்பட்டு ஓராண்டு முழுமையா நிறைவடைந்திருக்கு. அந்த ஒரு தருணத்துல இவர்களுடைய வெற்றிக்கு பின்னாடி தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இவங்க கிட்ட பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம். உங்க எல்லாருக்குமே முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு வெற்றி அப்படின்றது வந்து அதற்கு பின்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடின உழைப்பு இருக்கு, பல ஆண்டு காலம் உங்களுடைய போராட்டங்கள் இருக்கு. இறுதியா தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுக்கு பின்னாடி துணை நின்று இருக்காங்க அப்படின்ற ஒரு பெருமை அப்படின்றது இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கம். என்னோட பேர் வந்து ஜதீன் பாபு. இந்த வருஷம் நடந்த இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமில் ஆல் இண்டியா ரேங்க் 27th எடுத்திருக்கேன். தமிழ்நாடு ரேங்க் வந்து ஃபஸ்ட் வந்திருக்கேன். நான் இந்த ப்ரிப்பரேஷனில் ஆல்மோஸ்ட் 8 இயர்ஸாக இருக்கேன். இது என்னோட 6th attempt in forest service. என்னோட அப்பா, என்னோட நேட்டிவ் வந்து சென்னை தான். என்னோட அப்பா வந்து ஒரு சித்தா ஃபார்மசிஸ்ட் இன் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஒர்க் பண்ணார், ரிட்டையர்டு இப்போ. அம்மா வந்து ஹோம் மேக்கர். நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்த பையன். அண்ட் இந்த ஜேர்னியில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருந்திருக்கு எனக்கு. அண்ட் இந்த ப்ராசஸில் இந்த லாஸ்ட் இயரில் நான் முதல்வன் டீமோட சப்போர்ட் வந்து ரொம்ப இம்மென்ஸாகவே இருந்திருக்கு. எஸ்பெஷலி ரிசோர்ஸஸ் கொடுக்கறது, டெஸ்ட் சீரீஸ், இது எல்லா வகையிலையுமே நாங்கள் எஃபர்ட்ஸ் மட்டும் போட்டால் போதும், காசு எங்களால் செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை. Because நான் முதல்வன் டீம் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் விக்னேஷ். நான் இப்போ ரீசெண்டாக நடந்த யூபிஎஸ்சி இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமில் ஆல் இந்தியா ரேங்க் 87 எடுத்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஊர். என்னோட அப்பா வந்து பிரைமரி ஹெல்த் சென்டரில் அசிஸ்டண்டாக இருந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இது வந்து என்னோட ஃபோர்த் அட்டம்ப்ட். நான் என்னோட ஃபஸ்ட்டு 3 அட்டம்ப்ட்லையுமே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணல. இது என்னோட ஃபஸ்ட் டைம் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் மெயின்ஸ் கிளியர் பண்ணி இன்டர்வியூ கிளியர் பண்ணியிருக்கேன். இது என்னோட ஃபஸ்ட் இன்டர்வியூ.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் எஸ் பிரசாத். என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா பேர்பெரியான்குப்பம், கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி வட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமம்.
நான் வந்து கடைசியாக ஒரு 10 வருஷமாக இந்த சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷனில் இருக்கேன். I started in 2015 and I have been appearing in இந்த civil service examination for the last 10 years கண்டினியூஸாக அப்பியர் ஆகிறேன். ஸோ சிவில் சர்வீஸில் ரெண்டு வாட்டி இன்டர்வியூ போயிருக்கேன். பட் என்னால் கிளியர் பண்ண முடியல. இது ஃபாரஸ்ட் சர்வீஸில் என்னோட ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. இந்த வாட்டி ஆல் இண்டியா லெவலில் 85th rank எடுத்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே முந்திரி தொழிலாளர்கள். என்னோட ப்ரிப்பரேஷனில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது இந்த form of All India Civil Service Coaching Centre in Adyar. So எல்லா வருஷமும் நான் அங்கே தான் தங்கி படித்தேன். என்னோட மெயின்ஸுக்கு ஃபார் அரௌண்டு 3 மந்த்ஸ் அங்கே தங்கி படிப்பேன். So they provided me food, accommodation and stipend கொடுத்தாங்க. It was very helpful for my preparation. And இந்த வருஷம் இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக அந்த ஸ்கீம்ஸை ஃபர்தராக எவால்வ் பண்ணி நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்ததுனால, so it helped me in the form of books வாங்குறதுக்கு, இல்லை வந்து என்னோட ஸ்டே இன் சென்னை, அது மாதிரி என்னோட ஃபினான்ஷியல் நீட்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. So I say very thankful to the Tamil Nadu government and the CM.
வணக்கம். என் பேர் என்ஆர் புவனேஷ். நான் இந்த வருஷம் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமில் ஆல் இண்டியா ரேங்க் 98 வாங்கியிருக்கேன். என்னோட சொந்த ஊர் வந்துட்டு தஞ்சாவூர் மாவட்டம், கல்லூரிக்காடு அப்படின்ற கிராமம். அப்பா வந்துட்டு retired manager from Container Corporation of India. அம்மா வந்துட்டு ஸ்கூல் டீச்சர். நான் வந்துட்டு இந்த எக்ஸாம் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷனில் வந்துட்டு 2017லேருந்து இருக்கேன். காலேஜ் ஃபைனல் இயர்லேருந்து. நான் கடைசியாக 7 வருஷமாக இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் இது வரைக்கும் அஞ்சு சிவில் சர்வீஸில் அஞ்சு மெயின்ஸ் கொடுத்துருந்தேன். ஃபாரஸ்ட் சர்வீஸில் நாலு மெயின்ஸ் கொடுத்துருந்தேன். சிவில் சர்வீஸில் ஒரு இன்டர்வியூ போனேன். பட் சர்வீஸ் வாங்க முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வருஷம். பட் ஃபாரஸ்ட் சர்வீஸில் வந்துட்டு இந்த வருஷம் எனக்கு சர்வீஸ் கிடச்சிருக்கு. ஆல் இண்டியா ரேங்க் 98 வந்திருக்கு. இந்த இயர் எனக்கு என்ன டிஃப்ரென்ஸ் மேக் பண்ணுச்சு அப்படின்னா, நான் முதல்வன் ஸ்கீம் கீழே நாங்கள் வந்துட்டு இந்த எஸ்டிஐ இன்ஸ்டியூட்டில் தங்கி படித்து, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் லைக் குரூப் ஸ்டடி பண்ணி, அந்த என்விரான்மெண்ட் வந்துட்டு இந்த நான் முதல்வன் ஸ்கீம் வந்துட்டு எங்களுக்கு லைக் எய்ட் பண்ணி தந்துச்சு. ஸோ எல்லாருக்கிட்டையும் ஆன்சர் எப்படி எழுதலாம், இன்டர்வியூவில் எப்படி பேசலாம், அந்த குரூப் டிஸ்கஷன் வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இந்த வருஷம் சர்வீஸ் வாங்கினதுக்கு நான் முதல்வன் டீமுக்கும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் கோவிந்த்ராம் ஏ. நான் என்னோடய ஊர் வந்து பட்டிவீரன்பட்டின்ற கிராமம், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. எங்கள் அப்பா வந்து ஊரில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அம்மா வந்து டீச்சர். எனக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க. ஃபைனலாக இந்த வருஷம் நடந்த இந்திய வனப்பணி தேர்வில் நான் வந்து அகில இந்திய அளவில் 64வது இடமும் தமிழ்நாட்டு அளவில் மூணாவது ப்ளேஸும் செக்யூர் பண்ணியிருக்கேன். என்னோடய ப்ரிப்பரேஷன் ஜேர்னி பார்த்தீங்கன்னா நிறையா டவுன்ஸ் வந்து அதிகம்.
இந்த ஒரு வருஷம் வந்து கடைசியில் வந்து கிளியர் ஆகிருக்கு. எல்லாத்துக்கும் வந்து ஃபேமிலி சப்போர்ட் வந்து ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து எனக்கு ஃபினான்சியலாகவும் நாலேஜ் டெவலப்மெண்ட்லேயே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஜிதின் பாபு, நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த இந்திய வனப்பணி தேர்வு 6 முறை எழுதியிருக்கீங்க. ஆனால் இந்த முறை தான் உங்களுக்கு வந்து நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க, தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. இந்த ஒரு தருணம் முதல்ல உங்களுக்கு எப்படி இருக்கு?
உண்மையாகவே சந்தோஷம். அதை விட மிக மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, ரிலீஃபாக இருக்கும் எனக்கு. இப்போ ரிசல்ட்டு பார்த்த அந்த நொடி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. லாஸ்ட் வெட்னஸ்டே 4:30 PM தான் ரிசல்ட் வந்துச்சு. I still remember that moment and it was very emotional for me. Especially இந்த 8 இயர்ஸில் வந்து பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பையனோட வாழ்க்கை என்ன ஆக போதா அவ்வளோ கவலைகள் இருக்கும். அவங்கக்கிட்ட என்னோடய ரிசல்ட்டை சொல்கிறப்ப even I got emotional, my parents got emotional. அதுவும் நிறைய பேர் வீட்டில் நம்ம அப்பா எமோஷ்னலாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த மொமெண்ட்டில் எங்கள் அப்பாவும் எமோஷ்னலாக ரொம்ப he felt very thankful அந்த மொமெண்ட்டில். என்னோடய சிஸ்டர் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறப்ப I still cherish that moment. அந்த பர்டிகுலர் மூமெண்ட் ஒரு 10 நிமிஷம் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. லாஸ்ட் ஒன் வீக்கில் எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கிற அந்த மொமெண்ட் அதுதான்.
அதுலயும் தமிழ்நாட்டு அளவில் முதலிடம்.
எனக்கு அப்போ ரியலைஸ் ஆகல, அதுக்கப்புறம் தான் எனக்கு சொன்னாங்க. அண்டு அது தெரிஞ்சப்போ இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு. அண்டு அந்த ஃபஸ்ட் ரேங்க் வரதுக்கு காரணம் ஒரு வகையில் அந்த எஸ்டியில் ஸ்டே பண்ணி ஃபுல் டைம் எஃபர்ட் போடுது. ஏன்னா ஆர்எஸ் என்னோடய ப்ரீவியஸ் அட்டம்ப்ட்ஸ் நான் எஸ்டியில் ஸ்டே பண்ணலை, இந்த வருஷம் தான் ஸ்டே பண்ணேன். அப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே கூட தான் இருந்தாங்க. கோவிந்தராம் எல்லாமே நாங்களாம் ஒன்றா தான் ப்ரிப்பேர் பண்ணோம். அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள், ஏன்னா ரொம்ப டென்ஷனான ஒரு ப்ராசஸ் இது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது. அப்போ நாங்கள் வந்து ஓரளவுக்கு காமாக கம்போஸ்டாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரு பியர் குரூப் இருந்து ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. I think that made the difference and it help me secure All India rank 27 and Tamil rank first ma'am.
அப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த 10 நிமிஷம், அந்த 10 நிமிஷத்துக்கு பின்னாடி இருந்த அந்த 8 வருஷம் எப்படி அப்படியே மறைஞ்சிருச்சா மொத்தமா?
கண்டிப்பாக மேம். அது யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனால் 8 வருஷம் நிறைய பெயின் இருந்திருக்கும், நிறைய பெரிய ஜேர்னி இது, லாங் ஜேர்னி. அது அந்த 8 வருஷம் வந்து அந்த 10 நிமிஷம் நான் மறந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அந்த 8 வருஷத்தோட ஜேர்னி வந்து அந்த 10 நிமிஷம் வந்து காம்பன்சேட் பண்ண மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் மேம்.
என்னோட name Vivekanandan. Tamil Nadu skill development corporation நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவுடைய ப்ரோக்ராம் மேனேஜராக இருக்கேன். ஸோ என்னுடைய முக்கியமான ரோல் வந்து பார்த்திங்கன்னா, சிவில் சர்வீசஸ் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு மென்டார்ஷிப் பண்ணுறதும் அதோடு சேர்த்து அந்த ப்ரோக்ராமுடைய கோஆர்டினேஷன் பண்ணுறதும் தான் என்னோட முக்கியமான ரோல். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா, ஜெனரலாக நம்மளுக்கு ஆல் இண்டியா சிவில் சர்வீசஸ் எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது குடிமைப் பணிகள் தேர்வுகள் எடுத்தாலும் சரி, அல்லது வனப்பணிக்கான தேர்வுகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ரிலேட்டடாக தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் வந்து அதிக அளவில் வந்து வெற்றி பெறத்துக்காக கவர்மெண்ட்டு ரொம்ப வருஷமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எந்தெந்த ஃபார்மில் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்கன்னா, All India civil services coaching சென்டர்னு கவர்மெண்ட்டோடைய ஒரு ரெசிடென்ஷியல் கோச்சிங் சென்டர் இருக்குது. இப்போ ப்ரெசண்ட்டாக சென்னையில் உள்ள ஆரியபுரத்தில் இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வருஷா வருஷம் ப்ரிலிம்ஸுக்கும் சரி மெயின்ஸுக்கும் சரி ரெசிடென்ஷியல் ஃப்ரீ கோச்சிங் ப்ரோக்ராமை கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அது வந்து வருமானத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சென்னையை தவிர்த்து மதுரை அண்டு கோயம்புத்தூர்லேயும் அந்த சென்டர்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராமும் சரி, அதோடு அலாங் வித்து மாணவர்களுக்கு ப்ரிலிம்ஸுக்கு மாதத்துக்கு 7,500 ரூவா வீதம் 10 மாதத்துக்கு கிட்டத்தட்ட 75,000 ரூபா அவங்க வந்து எந்த விதமான செலவுக்கு கஷ்டப்படாமல் படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா 25,000 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா ஒரு வருஷத்தில் அவங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் All India Civil Services coaching சென்டருக்கு நேரடியாக தங்கி படிக்கிறதா இருக்கட்டும், அல்லது நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமாக 1000 மாணவர்களை தேர்ந்தெடுத்து 7,500 ரூபா வீதம் 10 மாதத்துக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இது ரெண்டுக்குமே சேர்ந்து ஒரு காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் நடக்கும். அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு போன வருஷ All India Civil Services coaching சென்டருக்கு வருஷா வருஷம் நடக்கும். போன வருஷத்துலேருந்து நான் முதல்வன் மூலியமாகவும் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஆகஸ்ட் மாதத்தில் அந்த தேர்வுகள் நடக்கலாம். ஸோ ரெண்டுக்குமே சேர்த்து காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு தான். அந்த டெஸ்ட்டில் தமிழ்நாடு ரிசர்வேஷன் பாலிசி அடிப்படையாக வச்சு முதல்ல வரக்கூடிய 1000 மாணவர்களுக்கு 10 மாதத்துக்கு 7,500 ரூபா கொடுப்பாங்க. அதில் All India Civil Services coaching சென்டர்லேயும் தனியான ஒரு ரிசர்வேஷன் பாலிசி இருக்குது. அந்த ரிசர்வேஷன் பாலிசி அடிப்படையில் நான் முதல்வன் பெனிஃபிஷியரியாகவும் நீங்கள் இருக்கலாம். அதோடு சேர்த்து All India Civil Services coaching centre Chennai, Madurai and கோயம்புத்தூரில் தங்கி நீங்கள் கோச்சிங்கும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டியூவல் பெனிஃபிட் வந்து மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
இந்த ஸ்கீம்ஸோட பெனிஃபிட் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அதான் 2015 ரேஞ்சிலே கிடச்சிருந்தா என்னோட preparation strategy and quality of preparation வந்து ஃபர்தராக இம்ப்ரூவ் ஆயிருக்கும். Maybe I could have get into the services even before few 3-4 years before உள்ளே போயிருக்கலாம். அது கிடைக்காதனால நான் என்னோடய ஓன் எஃபர்ட் போட்டு படிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஃபேமிலி பேக்ரவுண்டும் ஃபினான்ஷியலாக எமோஷ்னலாக சப்போர்ட் இருக்கும். ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறது அவங்களாலையும் முடியாது, ரொம்ப சப்போர்ட் பண்ண முடியாது.
ரூரல்லேருந்து வரக்கூடியவர்களுக்கும் சிட்டிலேருந்து வரக்கூடியவர்களுக்கும் என்ன மாதிரியான வேறுபாடுகள் இருக்கு? ஏன்னா நீங்க வந்து ஒரு பின்தங்கிய கிராமத்துலேருந்து வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு இந்த தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கீங்க. அப்போ அதுல முக்கியமான வேறுபாடா எதை பாக்குறீங்க?
ஒன்று வந்து initial days of quality of education, அவங்களோட கல்வியோட தரம் வந்து ரூரல் ஏரியாஸில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பட் நீங்கள் வந்து அர்பன் அந்த சிட்டி ஸ்டூடெண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவுமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்களோட ஸ்போக்கன் இங்கிலீஷு, ரைட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸு, எஸ்பெஷலி இந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ரைட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் மெயின்ஸில். அதெல்லாம் ரொம்பவுமே டிஃப்ரென்ஸ் இருக்கும் ரூரல் பேக்ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும். ஸோ ரூரல் பேக்ரவுண்ட் வந்து உத்வேகத்தை கொடுக்கும். லைக் நீங்கள் வந்து ஃபர்தராக ப்ரிப்பேர் பண்ணணும், அவங்க கூட போட்டி போடணும், நீங்கள் ஒரு ரோல் மாடலாக மாறணும். உங்கள் ஊருக்கு நீங்கள் ஒருத்தவங்க கிளியர் பண்ணால் போதும், அந்த ஊரில் வந்து நீங்கள் ஒரு ரோல் மாடலாக ஆயிடுவீங்க. உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த ஏரியாவே ஃபர்தராக டெவலப் பண்ண நிறைய வாய்ப்பு.
கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நகர்ப்புறத்துல இருந்து வளரக்கூடிய பிள்ளைகளுக்குமான அந்த கேப்பை குறைக்கணும், ரெண்டு பேருக்குமே எல்லாமே கிடைக்கணும், அதிலும் குறிப்பா திறன்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் முதல்வன் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அது களத்துல எந்த அளவு இன்னைக்கு சாத்தியப்பட்டிருக்கு?
வணக்கம், என்னோட பேர் கணேஷ்குமார். நான் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் கீழே வரக்கூடிய நான் முதல்வன் போட்டித் தேர்வில் ப்ராஜெக்ட் மேனேஜராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நகர்ப்புறத்துலேயும் கிராமப்புறத்துலையும் இருக்கக்கூடிய அந்த வேற்றுபாடு அப்படிங்கிறத எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நான் முதல்வன் மூலமாக பூர்த்தி செய்யப்படுது. ஏன்னா நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவு அப்படிங்கிறது ஒரு பிரிவாக இருந்தாலும், நான் முதல்வன்கிற மொத்த திட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சாரம்சமே நகர்ப்புறத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து திறன் மேம்பாட்டு விஷயங்களும் எல்லாமே யாருக்கும் போய் சேரணும் அப்படின்னா ஒரு ரூரலில் இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பசங்களுக்கும் போய் சேர்றது தான் அவங்களோட அப்ஜெக்டிவ். ஸோ அப்படி பார்க்கும்போது கல்லூரி மூலமாக இந்த திட்டங்களை நான் முதல்வன் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை தாண்டி நான் முதல்வன் போட்டித் தேர்வு இதை எப்படி எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 3 மாதம் 4 மாதங்களுக்கு முன்னாடி நான் முதல்வன் போட்டித் தேர்வு தனியாக SSC, RRB and banking, so இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீசஸில் தமிழ்நாட்டோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, பணியாற்றக்கூடிய எண்ணிக்கை. ஸோ அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கூட அனைத்து மாவட்டங்கள்லையும் ஒரு 100 நாள் ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ கண்டக்ட் பண்ணி அதிலிருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அது மூலமாக பெனிஃபிட் ஆகுறாங்க. ஸோ அப்போது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உயர்ந்த தொலைநோக்கு பார்வை தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெறும் ஒரு சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி பெருநகரங்களில் தான் இந்த போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு கோச்சிங்கோ இல்லை புக்ஸ் மெட்டீரியலோ கிடைக்கக்கூடிய ஸ்கோப் இருக்குது. பட் இதை எல்லாருக்கும் சேர்த்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த நான் முதல்வன் போட்டித் தேர்வு ப்ளஸ் நான் முதல்வனோட திட்டமாகவும் இருந்திருக்கு. ஸோ இதோட ரிசல்ட் அப்படிங்கிறது எப்போ பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உடனே பார்க்கக்கூடிய ஒன்று இல்லை. ஏன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது உடனே சாத்தியமாகக்கூடிய விஷயங்கள் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் வளர்ச்சி அடைய முடியும். அப்படி ஒரு பார்வையில் பார்க்கும்போது கண்டிப்பாக இன்றைக்கி இந்த திட்டம் வந்து ஒரு வருடங்கள் ஆனாலும் இன்னும் ஒரு 2 to 3 வருடங்களில் இதோட ரிசல்ட்டு, இதோட தேர்வோட விகிதம் நமக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பார்வையாக இருக்குது. அதை நோக்கி தான் எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம்.
கோவிந்த்ராம், நீங்க வந்து இந்திய வனப்பணியில அகில இந்திய அளவில் 64வது ரேங்க், தமிழ்நாட்டு அளவில் 3வது இடம். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
வார்த்தையால் சொல்ல முடியாது, ரொம்ப சந்தோஷமான விஷயம் நிகழ்வு அது. ஏன்னா ஒரு நெடுநேர போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்ச ஒரு வெற்றி இது. ஒரு 6 அட்டம்ப்டாக முயற்சி பண்ணி எனக்கு 6வது அட்டம்ப்டாக கிடைச்சது. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மேம்.
நீங்க வந்து நான் முதல்வன் திட்டத்தினுடைய பயனாளி. நான் முதல்வன் திட்டம் மூலமா உங்களுக்கு இந்த சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது என்ன கிடைச்சது?
நான் முதல்வன் திட்டம் வந்து சொன்ன மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமில் வந்து மெயின்ஸுக்கு வந்து அந்த டைமில் மார்க்கெட்டில் அவைலபிளான ஒரு பெஸ்ட்டு ஃபேக்கல்ட்டியை வந்து எங்களுக்காக ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. Both for optional geology and forestry ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணாங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நான் முதல்வன் திட்டத்தோட காம்படிட்டிவ் எக்ஸாமோட மிஷன் டைரக்டர் சுதாகரன் சார், அவர் வந்து எங்கள் இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் மாதிரி வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து சர்வீஸ் வாங்கின ஆஃபீஸர்ஸ் அவங்க எல்லாத்தையும் வந்து எங்கள் கூட கனெக்ட் பண்ண வச்சார். பர்சனலைஸ்டு மென்டார்ஷிப் வந்து ப்ரொவைட் பண்ண வச்சார். அது போக செஷன்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து இன்டர்வியூ டைமில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்டர்வியூவை வந்து ஒரு தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு இதை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துச்சு. So both for mains and interview நான் முதல்வன் திட்டம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் சாருக்கு வந்து ஒரு thanks சொல்ல ஆசைப்பட்றேன்.
புவனேஷ், நீங்க வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துலேருந்து படிச்சு இன்னைக்கு இந்த இந்திய வனப்பணியில தேர்ச்சி பெற்றிருக்கீங்க. இந்த ஒரு நொடிக்கு பின்னாடி தமிழ்நாடு அரசாங்கம் உங்க கூட இருந்திருக்காங்க. இப்போ எப்படி இருந்தது அந்த ரிசல்ட் பார்க்கும்போது?
நான் வந்துட்டு 2017லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். காலேஜ் 2018ல் முடித்தேன். ஐஐடி மெட்ராஸில் தெர்மல் இன்ஜினியரிங் அண்ட் எம்டெக் முடிச்சிருந்தேன். ஸோ காலேஜ் முடிச்சதுலேருந்து ஃபைனல் இயர்லேருந்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷ உழைப்பு உள்ளே போயிருக்கு. அண்ட் எல்லா வருஷமுமே நான் மெயின்ஸ் கொடுத்துட்ருந்தேன். எல்லா வாட்டியுமே லைக் 10 மார்க் 8 மார்க் அப்படின்னு நான் மிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த இயர் சிவில் சர்வீஸ் இன்டர்வியூ போனேன், 2 மார்க்கில் மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ என்னடா அப்படின்னு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டாக அந்த டைமில் தான் ஃபாரஸ்ட் சர்வீஸ் ரிசல்ட்டும் கொடுத்துருந்தேன். இதுவும் என்னோட 4வது மெயின்ஸ் இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ்லேயும். ஸோ இந்த ரிசல்ட் வந்து இதுவும் ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட 7 வருஷமாக நான் பார்த்த நிறைய அப்ஸ் டவுன்ஸ், நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன், இதுக்கு மேலே நிறைய அழுகு, ஆத்திரம், கோவம் நிறைய இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்துட்டு அந்த ஒன் மொமெண்ட், அந்த பிடிஎஃப்ல அந்த 147 பேரில் என்னோட பேரும் ஒன்றா பார்க்குறதுக்கான அந்த மொமெண்ட்டுக்கு தான் அப்படின்ட்டு இருந்தப்போ அது எல்லாமே ஒரு மாதிரி ஃபுல்ஃபில் ஆன அந்த சைக்கிளே அப்படியே கம்ப்ளீட் ஆன மாதிரி எனக்கு இருந்துச்சு.
விக்னேஷ், நீங்க இந்திய வனப்பணி தேர்வுல தமிழ்நாட்டு அளவில் 6வது இடம் பிடிச்சிருக்கீங்க. ஸோ இதுக்கு பின்னாடி முக்கியமாக நான் முதல்வனுடைய ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் இருந்தது அப்படின்றீங்க. அது என்ன மாதிரியான உங்களுக்கு கிடைச்சது?
மேம், எனக்கு நான் முதல்வன் அண்ட் கவர்மெண்ட் சப்போர்ட். ஸோ எனக்கு கம்ப்ளீட்டாக லாஸ்ட் ஒன் இயர் 2022 டிசம்பர்லேருந்து நான் 2023 டிசம்பர் ஒன் இயர் ஃபுல்லாகவே எனக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் தான். Nearly first 6 months. So All India Civil Service coaching சென்டரில் நான் ப்ரிலிம்ஸ் கோச்சிங் டிசம்பர்லேருந்து அந்த 6 மந்த்ஸ் கம்ப்ளீட் அங்கே தான் இருந்தேன். ஸோ எனக்கு கோச்சிங், ஃபுட், அக்காமடேஷன் எல்லாமே அந்த 6 மந்த்ஸ் அங்கே தான் கிடச்சிச்சு. நெக்ஸ்ட் மெயின்ஸுக்குமே 3 மந்த்ஸ் நாங்கள் All India Civil Service coaching சென்டரில் நான் முதல்வன் டீம் சப்போர்ட் தான் ஃபுல்லாக. என்னோட மெயின்ஸ் ஃபுல் ப்ரிப்பரேஷனுக்குமே நான் முதல்வன் தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஈவன் என்னோட எஸ்ஏ ப்ரிப்பரேஷனுக்கு விவேகானந்தன் சார் அவர் தான் மென்டர் பண்ணாங்க.
ஸோ நெக்ஸ்ட் 3 மந்த்ஸுமே நாங்கள் தான் இருந்தேன். ஸோ சிவில்ஸ் மெயின்ஸ் முடிஞ்ச next 2 months forest service மெயின்ஸுமே நாங்கள் கோச்சிங்கில் ஃப்ரீ அக்கோமடேஷன் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அது நான் முதல் டீம். ஸோ அவங்களால முடிஞ்சால இருக்கிற பெஸ்ட்டான ரிசோர்ஸஸ் ஃபாரஸ்ட்ரி, ஜுவாலஜிக்கு அவங்க எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த லாஸ்ட் 1 இயருமே எனக்கு சப்போர்ட் பண்ணது ஃபுல்லாமே நான் முதல் டீம். ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட்டில் தான் நான் ஃப்ரீயாக இருந்தேன்.
ஒரு கவர்மெண்ட் இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கறது, குறிப்பாக இந்த போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு கொடுக்கறதுன்றது எவ்வளோ முக்கியம்?
மேம், ஆக்சுவலி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன் உடனே மோஸ்ட் எல்லாமே சென்னைக்கு தான் வரப்போகிறோம். ஸோ ஆப்வியஸ்லி நிறைய இன்ஸ்டியூட் ரிசோர்ஸ்லாம் இங்கே இருக்கனால, அதுவும் சென்னையில் அண்ணா நகர். ஸோ அதான் மெயினான ஏரியாவாக இருக்குது. சென்னையில் எல்லா இன்ஸ்டியூட்டுமே அண்ணா நகர்லாம் இருக்குது. நீங்கள் அண்ணா நகரில் ஒரு பர்சன் வந்து தங்கியிருந்தோன்னு பார்த்தா, நான் ஸ்டே பண்ணியிருக்கப்பே பிஜிக்கு ரெண்ட் பார்த்தீங்கன்னா நியர்லி 8,000 to 9,000 இருக்கும். ஸோ அது போக நம்ம நிறையா மெட்டீரியல்ஸஸ் தனியாக பிரிண்ட் அவுட் போடுற மாதிரி இருக்கும், டெஸ்ட் சீரிஸ் போடுற மாதிரி இருக்கும். அப்படின்னு பார்த்தா ஒரு பர்சனுக்கு நியர்லி எப்படியும் 15,000 to 20,000 வந்துடும் ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்லா பண்ணணும். ஸோ அந்த சப்போர்ட் வந்து எங்கள் கவர்மெண்ட் எங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நீட் எங்களுக்கு இல்லை. எங்கள் ஃப்ரீ கோச்சிங் கொடுத்ததுனால எங்களுக்கு எல்லா மெட்டீரியல்ஸுமே அங்கேருந்து வந்துடும். டெஸ்ட் சீரிஸ் அவங்க போடுறாங்க, மென்டாரிங் சப்போர்ட்ஸ் இருக்குது. அதில் தான் அவங்க எக்ஸ்ட்ரா ஃபினான்ஷியல் ஸ்டைஃபண்டுமே கொடுத்தாங்க. ஸோ நம்ம இன்னும் வேறு ஏதாவது டெஸ்ட் போகணும்னு நினச்சா கூட அந்த நம்ம அமௌண்ட் வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த கம்ப்ளீட் 1 இயருக்குமே எனக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் தாங்க. நான் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 3 அட்டம்ப்ட்லுமே வீட்டிலாம் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மணி நான் எப்பயுமே அவங்க தான் கேட்டு கேட்டு வாங்குற மாதிரி இருக்கும். நான் லாஸ்ட் 1 இயர் அவங்கள்ட்ட நான் வாங்குற மணியுமே கம்மியாயிடுச்சு. நியர்லி வாங்கலைன்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ கம்ப்ளீட்டாக ஸ்டைஃபண்ட் ஃபுல்லாமே கவர்மெண்ட் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய இனிஷியேட்டிவ்ஸை முடிஞ்ச வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா, குடிமைப்பணி தேர்வாக இருக்கட்டும் அல்லது வனப்பகுதி தேர்வாக இருக்கட்டும், இது ரெண்டுலேயுமே தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய மாணவர்களை அதிக அளவில் எண்ணிக்கையை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் நிறைய சேஞ்சஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். இது கண்டிப்பாக பாசிட்டிவான சைனில் இன்னும் மேன்மேலே போய் பழையபடி இருக்கக்கூடிய லெவல் மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை மிக அளவில் போக போகும்போது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா பூராவும் தமிழ்நாடுடைய ஆஃபீஸர்ஸ் வந்து ஒட்டுமொத்த நாட்டோடைய டெவலப்மெண்ட்டுக்குமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய இந்த இனிஷியேட்டிவ்ஸை எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டோம்னா பெரிய லெவலில் மாற்றத்தை நோக்கி போகலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு தனிப்பட்ட முறையிலையும் அல்லது எங்கள் எல்லார் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ கனவுங்கிறது ஈஸியாக எல்லாருமே காணக்கூடியது தான். அந்த கனவை நோக்கி போகணுன்னா யாராச்சும் ஒரு கைடன்ஸ் வேணும். அந்த கைடன்ஸுக்கு வந்து நாலேஜ் வைஸாக சப்போர்ட் பண்ணணும், ஃபினான்ஷியல் வைஸாக சப்போர்ட் பண்ணணும், மற்றபடி எமோஷ்னலாக சப்போர்ட் பண்ணணும். இந்த எல்லா விதத்துலேயும் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து கவர்மெண்ட்டும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமாக இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் தமிழக முதல்வருக்கும் என்னோட நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு வகையில் பார்த்தா அரசாங்கம் என் வாழ்க்கை ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நான் படித்ததுமே அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறும் பள்ளியிலும் தமிழ் வழியில் தான் நான் படித்தேன். முதல்வன் ஸ்கீம் வந்து வந்ததுனால தமிழ்நாட்டிலேருந்து ரிசல்ட்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகி, ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் அவங்களோட சிவில் சர்வீஸ் வந்து ஒரு பெரிய அசெட் அவங்களுக்கு. ஃப்யூச்சரில் பாலிசி மேக்கிங் ஆகட்டும், தமிழ்நாடுக்கு இன்னும் உதவி பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் க்ரியேட் பண்ண முடியும் சிவில் சர்வன்ட்ஸ்னால. அந்த வகையில் நான் முதல்வன் திட்டம் வந்து கண்டிப்பாக ஒரு தொலைநோக்கு பார்வையோட நம்ம மக்களுக்கு உபயோகப்படுற வகையில் இந்த அரசாங்கம் க்ரியேட் பண்ணியிருக்கு. அந்த வகையில் நான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் முதல்வருக்கும் மிக்க நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஸோ எனக்கு வந்துட்டு மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, சர்வீஸ் வாங்குறதுக்கு எல்லோரும் எப்படி படிக்கிறாங்க, எப்படி ஆன்சர் எழுதுறாங்க, அதெல்லாம் நான் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு அதுதான் எனக்கு பிரச்சனையாக இருந்திருக்கு. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குட் ப்ராக்டிசஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை மற்றவங்ககிட்டேருந்து நம்ம எப்படி நமக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு வந்துட்டு எனக்கு இந்த நான் முதல்வன் ஸ்கீம் கீழே வந்துட்டு நான் இந்த All India Civil Service Coaching சென்டரில் தங்கி படித்தது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் அது இல்லாமல் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்லிட்டாங்க, மானிட்டரி சப்போர்ட்டாக இருக்கட்டும், மெட்டீரியல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், அது எல்லாமே கவர்மெண்ட் பண்ணாங்க. ஸோ எனக்கு பர்சனலாக வந்துட்டு அந்த பியர் லேர்னிங், குரூப் லேர்னிங் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இது கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நம்ம சீஃப் மினிஸ்டருக்கும் பெரிய thanks.
ஆமாம், யூபிஎஸ்சியில் கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த வாட்டி வந்து 100க்குள்ள தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் ரேங்க் 100க்குள்ளே வந்திருக்காங்க. போன வருஷம் ரேங்க் 100க்குள்ளே யாருமே இல்லை அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றது மாறி இருக்கு. அப்போ இதெல்லாமே வந்து ஒரு திட்டம் எந்த அளவு களத்துல வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்றதற்கான உதாரணமாக தான் நம்மளால பார்க்க முடியுது.
இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளால் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி வருஷத்தில் இல்லாததை விட இந்த தடவை 100க்குள்ளே வர்றதுக்கான முயற்சி இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் எங்களோட இலக்கு என்னவாக இருக்குன்னா, முதல் 10க்குள்ளே வர்றதுக்கான நோக்கத்தை தான் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் 100க்குள்ளே அதிகமாக இருக்கணும், 10 ரேங்க்குள்ளே அட்லீஸ்ட் ஒரு 2 3 பேர்னாச்சும் இருக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் இப்போ நாங்கள் செயல்படுத்தக்கூடிய இப்போ திட்டங்கள்னு மெயின்ஸ்க்கு ப்ரோக்ராமுக்கு நாங்கள் டிசைன் பண்ணக்கூடிய விஷயங்களும் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுதான் எங்களோட ஃபியூச்சர் கோர்ஸ். நான் முதல்வன் திட்டம் முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயாவு சொல்லும்போது இது என்னோட கனவு திட்டம்னு சொன்னார். ஸோ கனவு திட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் கனவுன்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த கனவு திட்டத்தை பொறுத்தளவுக்கு இங்கே இப்போ பயிற்சி அடைஞ்சு நம்மகிட்ட பெனிஃபிட்டாக இருந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த பர்சன்ஸை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் ஏற்படுது. ஸோ இது மாதிரி தொடர்ந்து இந்த திட்டம் தொடர்ந்து முன்னேறணும். ஸோ இதில் நிறையா படிக்கட்டுகள் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். Not only இந்த ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் மட்டும் கிடையாது, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங் இது எல்லாத்துலேயுமே தமிழ்நாட்டு மாணவர்கள் அங்கே பணி செய்யும் போது அந்த மாணவர்களோடு சேர்ந்து அந்த அந்த வேலை செய்யக்கூடிய பர்சன்ஸ், ஸோ அவங்கள்ட்ட இருந்து கனெக்ட் ஆகக்கூடிய அந்த மக்கள் கண்டிப்பாக நமக்கு சன் ஆஃப் the சாயில்னு ஒன்று சொல்லுவோம்ல, நம்ம ஊருக்கார பையன்டா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்ட் இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட முழு நோக்கமும். போட்டித் தேர்வு பிரிவு மட்டும் கிடையாது, நான் முதல்வன் ஒட்டுமொத்த திட்டமுமே இது அவரோட கனவு திட்டம்ங்கிற போது அது கண்டிப்பாக வெற்றி அடைவதற்காக அதோட பணிக்களத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் நல்லாவே முயற்சி செய்வோம். ஸோ தொடர்ந்து திட்டங்களுக்கான சப்போர்ட்டும் கவர்மெண்ட் சைடுலேருந்து அதிகமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பயன்பெறும் விதமாக தான் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா முதல்வரோட திட்டம் கண்டிப்பாக வெற்றி அடையுங்கிறதுல நம்பிக்கையோடு போய்கிட்டு இருக்கோம்.
திறன்மிக்க இளைஞர்கள் தமிழ்நாட்டிலிருந்து உருவாக வேண்டும். அத்தகைய இளைஞர்களை உருவாக்குவதில் தமிழ்நாடு அரசாங்கம் உறுதுணையா இருக்கு அப்படின்றதற்கான உதாரணம், அதற்கான ஒரு மிகப்பெரிய வழிகாட்டு திட்டம் தான் நான் முதல்வன். நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டு இன்னைக்கு நான் முதல்வன் திட்டம் மூலமா இளைஞர்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க லட்சக்கணக்கானவர்கள். அதுலேயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா போட்டித் தேர்வுகள் அப்படின்ற அந்த ஒரு பிரிவு மிகப்பெரியது அப்படின்னு சொல்லலாம். காரணம், போட்டித் தேர்வுகள் குறித்த விழிப்புணர்வு அப்படின்றது இந்த 3 ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டுல அதிகரித்திருக்கு. இதற்கு முன்னாடி எஸ்எஸ்பி ஆகட்டும், ஆர்ஆர்பி எக்ஸாம் ஆகட்டும் எழுதக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது குறைவான அளவிலே இருந்தது. ஆனா அந்த எண்ணிக்கை கூட வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல அவர்களுக்கான இந்த போட்டித் தேர்வுகள் பிரிவு அப்படின்றது செயல்படுது. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா சிவில் சர்வீஸ் தேர்வில் எழுதக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கு. சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை இந்த 2 ஆண்டு காலத்துல அதிகரிச்சிருக்கு. இந்திய வனப்பணி தேர்வுல தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் இன்னைக்கு நம்ம கூட பெருமையா சொன்னாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இவர்களுக்கு எந்த அளவு உறுதுணையா இருந்தாங்க அப்படின்னு. இதுதான் தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசாங்கம்.